அகில உலக பரபிரம்ம ஜோதி எனது மகர ஜோதி, எனது மகர ஜோதி, எனது மகர ஜோதி. அம்மை சிவகாமி, அப்பன் சிதம்பரம். என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் 100 நன்மைகள் நடக்கட்டும் மனதார வேண்டிக்கிறேன். இந்த பாரத பூமியில எல்லா சகோதர சகோதரிகள் எல்லாம் நல்லா இருக்கணும். மரணம் இல்லாத பெருவாழ்வு எல்லாரும் அடையணும். இந்த பாரத தேசத்தில் ஆத்மா அழியக்கூடாது, ஆத்மா அழியக்கூடாது இந்த பாரத தேசத்தில். இந்த பாரத தேசம் பாரத மாதா. இந்த பாரத மாதா நம்மளை உருவாக்கி இருக்கிறது அழிவதற்கு அல்ல. நம் அழியாத ஒரு ஆத்மா, நம் அழியாத ஒரு ஆத்மா. ஆனா இந்த அழியாத ஆத்மாவை சொல்லி கொடுப்பவன் குரு. ஆனா சொல்லி கொடுப்பவன் குரு அப்படின்னு சொல்லும் போது இந்த பாரத பூமியில அந்த குருவானவன் இல்லை. இந்த குருவானவன் இந்த பாரத பூமியில இல்லை. ஏன்னா பாரத பூமியில இல்லை அப்படின்னு சொன்னா, ஆனா இவர்கள் எல்லாருமே ஒரு குருவா ஏத்துக்கிட்டு அவர்களை பூரா அழியாம ஆக்கிடுறாங்க, அவர்களை பூரா அழியாம ஆக்கிடுறாங்க, சமாதி பண்ணிடுறாங்க, அதாவது மண்ணில புதைச்சிடுறாங்க. ஒரு சமாதி நிலை, சமாதி நிலை, ஒரு சமாதி அப்படி என்று சொன்னா ஒரு மனிதனுக்கு அழிவு கிடையாது. இதை ஒரு விஷயத்தை ஒரு மனிதன் அறிந்தால் போதும். ஆனா தவறு செஞ்சா தப்பித்து விடலாம் அப்படின்னு மட்டும் ஒரு மனிதன் மனதார கூட நினைத்திட முடியாது. இப்ப வாழ்ற வாழ்க்கை கனவு வாழ்க்கை. இந்த கனவு வாழ்க்கையில நீ எப்படி வாழ்ற, இந்த கனவு உலகத்துல நீ எப்படி வாழ்றங்கிற ஒரு பரீட்சை. ஆனா இந்த பரீட்சையை எழுத வந்தவர்கள் தான் எல்லா மனிதர்களும். இந்த பரீட்சையை எழுத வந்தவர் எல்லா மனிதர்களும் இந்த பரீட்சையை எழுத வந்தவர்கள். எப்படி கனவு உலகத்துல நீ எப்படி வாழ்ற, இந்த கனவு உலகத்துல நீ என்ன செய்யற, நீ கனவு உலகத்துல நீ என்னத்தை அறிந்து கொண்டாய் இப்படின்னு ஒரு விஷயம். ஆனா இந்த கனவு உலகத்துல தான் வாழ்றோம்னு தெரியாம இந்த பாரத பூமியில ஆன்மீகங்கிற பேர்ல நிறைய குருமார்கள் பெரிய சொற்பொழிவாற்றுதல், உலக அளவுல சிவனை பத்தி சொல்றது, யோக கலையை பத்தி சொல்றது, அப்ப இந்த ஆன்மீகங்கிறது யாரோட பொருள்? தென் தேசத்தில் இருந்து உருவாக்கப்பட்ட ஒரு ஆன்மீகம். சிவன் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, எல்லா கதையும் இந்த அண்டத்தில் மனிதன் பின்பற்றக்கூடிய ஒரு கதை. ஒரு இறை வழிபாடு என்னதுக்குன்னா அழிவில்லாத ஆத்மாவை தெரிந்து கொள்வதற்கு தான் ஒரு மனிதனை படைச்சது. ஆனா அதை தெரிஞ்சுக்கிடாம இந்த பாரத பூமியில மனிதன் வந்து அறியாமையில நான் சொல்வதுதான் உண்மை, நான் சொல்வதுதான் உண்மை, நான் சொல்வதுதான் உண்மை. ஏ இங்க வா, ஒரு மனித ஆத்மாக்கு அழிவு கிடையாது. அந்த அழிவு கிடையாதத சொன்னேலா? சொன்னேலா? வள்ளலார் வந்தாரு, வள்ளலார் வந்தாரு, அவரு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்னு சொன்னாரு. சரி, திருமூலவர் வந்தாரு, திருமந்திரம் 3000 தந்தாரு. போகர் வந்தாரு. போகர்னா என்ன பொருள் தெரியுமா? கோரக்கர்னா என்ன பொருள் தெரியுமா? புலிப்பாணினா என்ன பொருள் தெரியுமா? மச்சமுனி என்ன பொருள் தெரியுமா? சுந்தரானந்தர் ஒரு கெஜையோட இருப்பாரு. அந்த கெஜை என்ன பொருள் தெரியுமா? அது எதுவுமே தெரியாது. ராமதேவர் சித்தர் என்ன பொருள் தெரியுமா? தெரியாது. இடைக்காடர், இடைக்காடர்னா என்ன இடையில இருக்கு? இதை அழிச்சிடாத, இதை அழிச்சிடாத அப்படிங்கிற ஒரு பொருள். ஆனா இந்த பாரத தேசத்துல மனித உடலை பாதுகாக்கிறதுக்கு தான் மனிதனை படைக்கப்பட்டது. ஆனா எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறான். ஒரு அயல்நாட்டுல ஒரு 10-100 ஜடலத்தை வச்சுட்டு அப்படி ஒரு டோருமா அடைச்சிடுறான், சுவிட்சை தட்டிடுறான், சாம்பல் ஆகிடுது. அப்ப அதை நீ பின்பற்றுவதற்கு நீ தமிழன்னு சொல்ற, அதை பின்பற்றுவதற்கு அந்த ஆலயங்கள் எல்லாம் உருவாக்கிச்சு. ஆனா அந்த ஆலய வரலாறு, அந்த அரசரோட வரலாறு, புராண வரலாறு இதெல்லாம் படிச்சு கிழிச்சது போதும். ஒருத்தன் இருக்கிறான் மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணுங்கிற பேர்ல ஆன்மீகத்தை பூரா உலக அளவுல சொற்பொழிவாக்குதான். இந்த சினிமாக்காரன் நடிச்சதையும் ஆன்மீக சொற்பொழிவு அவர் எல்லாத்தையும் சொல்றாரு. ஏதோ ஒரு சின்ன பையன் மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணு பரம்பொருள் அப்படின்னு ஒரு தலைப்புல விடுதான். உலக நாட்டுல பூரா போய் சொல்றான். அவனுக்கு என்ன தெரியும்? ஏய் மகாவிஷ்ணு அந்த தலைப்பு போடுறதில்ல, பரம்பொருள் அது என்ன பொருள்னு சொன்னியா? ஒரே இதுல வேலை முடிஞ்சு போச்சு. நீ அதுக்கு பள்ளிக்கூடம் மாதிரி கிளாஸ் எடுக்க வேண்டிய தேவையில்லை. இப்ப பாரத பூமியில ஒரு மனித மரணம் இல்லாத வாழ்க்கை தெரிஞ்சுக்கிறதுக்கு எந்த யாரும் சொல்லி கொடுத்து தினமும் வந்து உட்காருங்க, யோகா கத்துக்கிடுங்க, தியானம் கத்துக்கிடுங்க, ஒரு வேலையும் கிடையாது. உன் மாதாபிதாவை காத்துக்கோ, மண்ணில புதைச்சிரு, மரணம் கிடையாது. அதே தான் உனக்கும். இது சன்னதி அழிவு கிடையாது. இதான் வேலை முடிஞ்சு போச்சு. உனக்கு வாசி பயிற்சி. வாசினா என்ன? வா சிவாய நம மரணப்படும் போது, வா நமச்சிவாய வாழும் போது. உனக்கு நவ திருப்பதி, நவ திருப்பதி 9 ஆலயம். தாமிரபரணி நதிக்கரையில 9 நவ திருப்பதி, 9 நவ கைலாயம் உருவாக்கினது பாண்டிய அரசன். அந்த பாண்டிய அரசன் என்ன தெரியாது, நீங்க ஆன்மீகத்தை சொல்லிக் கொடுக்கிறீங்க உலக அளவுல.
இப்போ இந்த புதுசாக சில இளைஞர்கள் இறங்கியிருக்கிறாங்க. ஐயா சகோதரர்களே, என் மேலே நீங்கள் வருத்தப்பட்டுக்கிடக்கூடாது. ஏன்னா உண்மை ஒரு அறம், அந்த உண்மை என்பது ஒரு அறம். அந்த அறத்தை அழிக்கிறவன் மேல, அறத்தை அழிக்கிறவன் மேல என்ன செய்யணும், அதுதான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அறம்பாடி, அறம்பாடி என்றால் ஆண்மை, ஆளுமை. இப்படியும் போட்டுக்கிடலாம். இது எல்லாமே அறம். அறம் என்றால் சமுத்திரம். சமுத்திரம் ஒவ்வொரு மனிதனும் உருவாக்குறது ஒரு கரு. ஒரு தாயில கரு உருவாகுது, அந்த கரு தான் குண்டலினி சக்தி, அழிவில்லாத ஆத்மா. இது மூலமா தேகம் உருவாகுது. ராமானுஜர், ராமானுஜர் தேகம் அழியாதது. அப்ப தேகத்துல அழியாத பொருள் என்ன? உனக்கு அனைத்தும் காட்டி தந்தது இந்த அறம். இந்த அறத்துக்கும் சமுத்திரத்துக்கும் பந்தம் உண்டு. ஒரு அழிவில்லாத ஆத்மா உடல். ஆனா பாவிகளா தினம் தினம் எரிமேடையில எரியுது, அது தவறு, அப்படி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லல. ஆனா நீ ஒரு குரு, மகானு, யோகி, ஆனா அவங்கள மட்டும் சமாதி வைக்கணும், உன் மாதாபிதாவை எரிச்சிடணும். ஏன்னா அவங்க வந்து நல்ல யோக நிலை அடைஞ்சிட்டாங்க, அப்போ உன் மாதாபிதா ஆகாதவங்க. இதை அறிவதற்கு தான் ஒரு மனிதனை கனவு உலகத்துல படைக்குது. இதுல இன்னொன்னு சொல்லிக்கிடுவாங்க, ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். ஞானகண்டம், ஞானகண்டங்கிற ஞானகண்டம். ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். ஞானவாபி. இது வந்து மசூதி, இது மசூதி.
ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். அனுபாவி அனுபாவி சுப்பிரமணி ஞானாவாபி. உடல் ஆத்மா அழிவு கிடையாது, உடல் ஆத்மா அழிவு கிடையாது. உனக்கு திருக்குறள் என்ன, திருக்குரான் என்ன, அறம் என்ன, ஒரு மனிதன் எங்கிருந்து தோன்றப்பட்டான், ஒரு மனிதன் எங்க போய் சேர போறான், மனிதனுக்கு அழிவு உண்டா அழிவு இல்லையா, இதை அறிஞ்சுக்கிறதுக்கு தான் மனிதனை படைச்சது. ஆனா இந்த பாரத பூமியில எத்தனை பேர் இருக்கீங்க, எத்தனை குருமார் இருக்கீங்க? ஒருத்தன் மகாவிஷ்ணு மகாவிஷ்ணுங்கிறான். அந்த மகாவிஷ்ணு ஆணோ பெண்ணோ சொல்லுப்பா. நீ பரம்பொருள் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு மண்டபத்துக்குள்ள ஒரு 100 பேர் அடைச்சி வச்சுட்டு எல்லாரும் தலையில போய் கை வைக்கிறான். அவங்க எல்லாரும் மயங்கிருந்தாங்களே எப்படி? அப்ப நீங்க வா வெள்ளையங்கிரி மலைக்கு வா, நீ அப்படி தலையில கை வச்சு என்ன ஒன்று மயக்க பார்ப்போம். தம்பி, இந்த ஆன்மீகங்கிறது உலக அளவில் சொல்றது உன் அப்பா வீட்டு சொத்து கிடையாது, புரியுதா? இந்த ஆன்மீகங்கிற பேர்ல சம்பாத்தியம் பண்றது, இந்த ட்ரஸ்ட்டுங்கிற பேர்ல நன்கொடை கொடுக்கறது, வைக்கிறதெல்லாம் 2019 நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டிக்கோன்னு அன்னைக்கு சொன்ன கேட்கல. 2020 மகா சிவராத்திரி முடியட்டும் உங்களுக்கெல்லாம் இருக்கு சொன்ன திருந்தல. 2024 புரியுதா? அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி கடல் பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி கடல் பெருங்கருணை. வள்ளலார் வள்ளலார் வள்ளல் ராமா வாழும்போது உடல் ராமா, மறைஞ்சிட்டா லிங்கம், ராமலிங்கம். ஆனா ராமலிங்கம் என்னன்னு தெரியாது. வள்ளலார் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சமுத்திரம், புரியுதா? சமுத்திரம் என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு மனிதனோட தேகத்தை அழித்தால் அவர்களை நான் அழித்து விடுவேன். கூறு கூறு மகனே, கூறிக்கோ கூறிக்கோ. கற்றா வைஷ்ணவி மாதா ஆணோ பெண்ணோ சொல்லுப்பா. யானை விநாயகி ஒரு அரி, உலகத்துக்கே சதி தேவி, சீதா தேவி, பார்வதி தேவி, விநாயகன். அப்ப அந்த விநாயகனுக்கு தான் தெரியும் சிவன் யாருன்னு. பஞ்சாட்சர மந்திரமே முழுசா தெரியாது. நீங்க உலக அளவுல ஆன்மீகத்தை சொல்றீங்க. நன்றி கெட்ட பயிலுலா. மாதா பிதாவை புதைச்சிரு.
சென்னை முங்கினதெல்லாம் இருக்கு இல்லையா, மழை பெஞ்சு நீ கடல் இருக்கு, புரியுதா? சமுத்திரம் உங்களை அழிக்க தயாராகிட்டு இருக்கு. உலக நாட்டுக்கு ஆன்மீகத்தை சொல்லி கொடுக்குறானுவோ. ஒரு மனிதன் இறந்துட்டா ஆடல் பாடல் நிகழ்ச்சி, பட்டாசு போடுற. பட்டாசு போட்டா என்ன அர்த்தம் தெரியுமா? அடுத்த குடும்பத்தில் உள்ளவன அடுத்தவன் சாகட்டும், அதுதான் நீ வெடி போடுற சடங்கு. எல்லாத்துக்கும் வெடி போடுற சடங்கு அது எதற்கு தெரியுமா? உன் குடும்பத்தில் யாராவது தூக்கு அப்படிங்கிற ஒரு அர்த்தம். எல்லாத்தையும் அறியாம செய்யறது சடங்கா வெடி போடுறது. எதுக்குனாலும் பட்டாசு போடுறது என்ன காரியம் தெரியுமா? ஏன் இந்த வண்ணா வந்து துணி துவைக்கிறான்? அவன் உன்ன மாதிரி தினம் வெடி போட்டுக்கிட்டு இருக்கிறான். அதனாலதான் ஒரு ஒரு இறப்பு நடக்கு. ஆனா ஆத்மா என்பது அழிவு கிடையாது. அதையும் கொண்டு அழிச்சிட்டு ஆன்மீகத்தை சொல்றாங்க. அறம்பாடி, அறம் என்பது சமுத்திரம், அரி அழிவில்லாத ஆத்மா உடல். உனக்கு எல்லாம் உருவான பிறகு இது உருவாகல, இது உருவான பிறகு எல்லாம் உருவாயிருக்கு. இதுக்கும் இதுக்கும் பந்தம் உண்டு. அடி முடி நாதா, அடி முடி நாதா. அடிக்கும் முடிக்கு என்னடா இருக்கு நடுவுல? அடி முடி நடுவுல என்னடா இருக்கு? விநாயகி விநாயகன், அரி சபரி, கல்கி அவதாரம். தமிழ் கடவுள் யாருன்னு தெரிஞ்சுக்கிடல. ஐயப்பனா முருகனான்னு. விநாயகனுக்கு இளையவன் முருகனை தான் தெரியும், ஐயப்பனை உனக்கு தெரியாது. சைவ வைணவம் இந்த அரியோடையது. மாவேலி சக்கரவர்த்தி, உலகத்துக்கே சதிதேவி, வாமன அவதாரம் குழந்தை அரி, மூணடி மண்ணு உலகத்தை இருட்டாக்கி. உங்களுக்கு எல்லாம் ஒரே விஷயம்தான். உனக்கு மசூதி பெருசு, ராமர் ஆலயம் பெருசு, ஆனா உடல் பெருசு கிடையாது. உன்னை அழியாம பாதுகாக்கிறது இந்த மண்ணு. நீ ஏன் மண்ணு ஏன் மண்ணுங்கிற, ஆனா சாம்பல் ஆகிற நாய. பைரவர் தான் பெருசு, கால பைரவர். அப்ப அந்த கால பைரவர் நாய். நீ நாயாகவா உன்னை ஆண்டவன் படைச்சா? எல்லா பிறவி எடுத்து வந்த எம்பெருமானே, ஆனா மனித பிறவிக்கு அப்பாரு எனக்கு வேற எந்த பிறவியும் தந்திடாத எம்பெருமானே. இப்படி இந்த கனவு உலகத்துல சொல்வதுக்கு தான் ஒன்ன படைச்சது. நீ வாழும்போது வைகுண்டம், நீ வாழும்போது உன் தேகம் வைகுண்டம், பதி வைகுண்ட பதி, மறைஞ்சிட்டா சிதம்பரம். இதுல புராணத்துல என்ன சொல்வானோ, சிதம்பரம் ஆலயம் பார்கடல்ல பள்ளி கொண்டிருந்தவர் தான் இருந்தாரு. அதை எடுத்துட்டு நடராஜரோட சிலையை வச்சுட்டாங்க. யாரு வச்சா? உங்க அப்பனா வச்சா? ஏ உங்க அப்பனா அப்பா வச்சா? அந்த பார்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறவரை எடுத்துட்டு நடராஜர் சிலை சிதம்பரத்துல வச்சது உங்க அப்பனா வச்சா?
இந்த சோழ அரசன் வச்சான். உனக்கு சோழ அரசன் என்ன, பாண்டிய அரசன் என்ன தெரியாது. சேரர் மன்னன் சமுத்திரம் கடல், சோழ அரசன் சந்திரன் சிதம்பரம், பாண்டிய அரசன் தெய்வ யானை அரி மீனாட்சி. உனக்கு கள்ளழகர் என்ன, கள்ள பிராணன் என்ன தெரியாது. கல்கி அவதாரம், மகாவிஷ்ணு பரம்பொருள் ட்ரஸ்ட். டேய், திருச்செந்தூர் ராஜகோபுர வாசலை திறந்தா கடல்ல வர்ற சுழற்சி மூலமா மக்களுக்கு வர்ற ஆபத்தை காப்பாற்றப்படலான்னு சொன்னவன் உனக்கு கண்ணுக்கு தெரியாது. சென்னை வெள்ளத்துல மூழ்கிட்டு 4000 கோடி எங்க, 4000 கோடி எங்க, அந்த அன்னைக்கு நீ கொள்ளையடிச்சு நீ காப்பாத்தி கொண்டு போயிடலாம் நினைக்கிறியா? நீ எங்கேயும் கொண்டு போக முடியாது மகனே. வைர கிரீடமா இருந்தாலும் சமுத்திரத்துக்கு தான் சொந்தம். புரியுதா? உன் தேகத்தை விட உன் சொத்து ஒன்றும் ஒரு மயிரும் பெருசு கிடையாது. மயிறு, புரியுதா? இது மூலமா தான் சகலது உருவாகி இருக்கு. அல்லாம அடிமுடி நாதா அண்ணாமலையே, அடிமுடி நாதா அண்ணாமலையே, குரு ஆத்மா. இந்த குரு உருவான பிறகுதான் ஆத்மா உருவாகி இருக்கு. ஆனா உடலுக்கு அழிவு உண்டு, ஆத்மாக்கு அழிவு கிடையாது. நன்றி கெட்டவர்களா, மாதா பிதாவை புதைச்சிக்கோ, எரிமேடை கம்ப்ளீட் தடை பண்ணிக்கோ. அண்டம் என்பது இருட்டாக போகுது. உலகத்துக்கே ஏக இறைவன் சக்கரவர்த்தி, உலகத்துக்கே ஏக இறைவன் சக்கரவர்த்தி. அந்த சக்கரவர்த்தி ஆணோ பெண்ணோ கண்டுபிடிங்கடா. வந்துட்டானோ ஆன்மீகத்தை சொல்ல. மீனாட்சி மீனாட்சின்னு எத்தனை முறைடா உங்களுக்கு சொல்ல? இப்ப ரெண்டாவது கொரோனா வந்து உங்களை அடைச்சி உங்களை எல்லாத்தையும் கொல்லட்டும், அப்பனா திருந்திவீங்க. நன்றி கெட்ட பயிர்களை. மாதா பிதாவை புதைங்க புதைங்கன்னா எவ்வளவு சிம்பிளா கொண்டு எரிச்சிடுறான், நாயாக்கிடுறான், காக்காவாக்கிடுறான். நன்றி கெட்ட பயிர்கள். அம்மை அப்பன் தான்டா கடவுள். மாதா பிதாவை மீறிய கடவுள் உலகத்துல கிடையாது. அம்மா அப்பா தான் கடவுள். நீ புதுசா கடவுளை பத்தி சொற்பொழிவாக்கி உலக அளவுல ஒன்னும் உண்டாக்க வேண்டாம், புரியுதா? அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி கடல் பெருங்கருணை. அந்த கடல் உன் மாதா பிதா உருவாக்கி இருக்கு. அந்த மாதா பிதாவிலிருந்து நீ வந்தவன். நீ உலகத்தை சாதிச்சிருவ. உன் அம்மா அப்பா பெருசு கிடையாது. நீ ஆண்டவனை தெரிஞ்சுக்கிடுத. விநாயகி உன் தாய், விநாயகன் உன் தந்தை, நீ அரி குழந்தை. மாதா பிதா தான் கடவுள். நீ கடவுளை சொற்பொழிவாற்றுகிறது. இதுல விநாயகரை பெருசா தெரியாது இவனுக்கு. சிவன் தான் அன்பை கொட்டிருக்க கொடுக்கிறாரு. சிவனோட மூத்த மகனுக்கு தெரியாத சிவன் உனக்கு எப்படிடா தெரியும்? ஆண்டவன் என்பதே விநாயகன் ரூபம் தான். நீ புதுசா ஒரு ரூபத்தை உருவாக்கி வர்றியா? அரசன் உருவாக்கின எல்லா ஆலயம் தெய்வ யானையுடையது. கஜேந்திர சோழன், ராஜேந்திர சோழன், அத்தி வரதரு, அத்தி வரதரு, அத்தி அப்பன் மகன் அரி வரதரு.
ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம், ஓம் அரி ஓம். வள்ளி விநாயகி தெய்வ யானை ஹரி ஓம்.